அனைவருக்கும் வணக்கம். ஓர் ஆயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த பின்னர் வாராது போல் வந்த மாமணி திருநூல் இந்நூல் போட்டித் தேர்வு பதினைந்தும் புதிது. ஆசிரியர் முனைவர் இரா திருநாவுக்கரசு ஐபிஎஸ் ஐயா அவர்கள் இயற்றிய நன்னூல். இந்த நூல் பதினைந்து உள்ளடக்கங்களை கொண்டு இலங்குகிறது. தொடங்குவதற்கு முன் வலிமை, சுற்றம் தெரிந்து கொள், வியூகமே விஸ்வரூபம், சவாலை சமாளி, உடலே உறுதுணை, கட்டுக்குள் மனது, வெற்றி சமன்பாடு, தொடர் முயற்சி, பத்தாயிரம் மணி நேரம், காலமே கவசம், கற்றல் என்பது த்ரீ ஆர், மாதம் ஒரு சதவீதம், நேற்று இன்று நாளை, தேர்வுக்கு முன் என்று வருகிறது. இதில் முதலாம் படிநிலையிலே குறிப்பிடுகின்ற பொழுது, அன்பு சகோதர சகோதரிகளே, ஆற்றலின் இருப்பிடங்களே, இலக்குகளை வெல்பவர்களே, ஈடில்லா திறன் படைத்தவர்களே, உலகை மாற்றும் உன்னத சக்திகளே, ஊக்கமிகுந்த உய உழைப்பாளர்களே, எதிர் நீச்சலின் வடிவங்களே, ஏணியாய் பிறருக்கு உதவுபவர்களே, ஐயமின்றி உழைப்பவர்களே, ஒற்றுமை இந்தியாவை உருவாக்குபவர்களே, ஓங்கிய புகழுடன் வாழ்பவர்களே, ஔவையின் ஓதுவது ஒழியேல் என்பதன் விளக்கங்களே என்று ஆத்திச்சூடியினால் அகமகிழ்ந்து, இது வெறுமனே வாசிப்பதற்கான புத்தகம் அல்ல, உங்களுக்கு வாகை சூடும் புத்தகம். இதை படித்தால் எவ்வளவு மதிப்பெண் கிடைக்கும் என்பதை விட இதை இதன்படி நடந்தால் உங்கள் வாழ்வில் உங்கள் வாழ்வில் மதிப்பு நிச்சயம் கிடைக்கும் என்பது உறுதி என்று கூறியுள்ளார். அது மட்டுமல்ல, நான்கு மந்திர சொற்களை உரக்கச் சொல்லியுள்ளார். நான் போட்டியாளன், நான் வெற்றியாளன், நான் சாதனையாளன், நான் ஒரு சரித்திரம் என்ற சொற்களை மீண்டும் மீண்டும் உரக்கச் சொல்கின்ற பொழுது உங்களுக்குள் ஒரு உற்சாகம் பிறக்கும். அது மேலும் முறுக்கேற்றி இருக்கும். சரியான நேரத்தில் மிகச் சரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மிகவும் நம்பிக்கையுடன் கூறப்படும் சொற்க வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை தரும் என்று கூறியுள்ளார். அதே போன்று காட்சிப்படுத்துதல் என்ற துணை தலைப்பிலே பதிவிடுகிற பொழுது, ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று இந்தியா விடுதலை பெறுவதற்கு முன்னரே இந்தியா விடுதலை பெற்றதாக தன் மனக்கண்ணில் கற்பனை செய்து கொண்டாரே மகாகவி பாரதியார். அவரை போன்று ஒவ்வொரு போட்டியாளரும் தான் நல்ல முறையில் தேர்வு எழுதுவது போலவும் அந்த தேர்விலே வெற்றி பெறுவது போலவும் ஒவ்வொரு நாளும் தன் மனக்கண்ணில் காட்சிப்படுத்தி கொண்டால் வெற்றி நிச்சயம் கிட்டும் என்று கூறியுள்ளார். அதற்கு ஒரு உதாரணத்தை மிக அழகாக காட்சிப்படுத்தியுள்ளார். இருபதாம் நூற்றாண்டில் நடான் சரன்ஸ்கி என்பவர் சோவியத் நாட்டில் கம்யூனிஸ்டுகளால் சிறை வைக்கப்பட்டார். பதிமூன்று ஆண்டுகள் சிறை வைக்கப்பட்டிருந்தார். அவர் சதுரங்க விளையாட்டினை தன் மனக்கண்ணிலே விளையாடுவதாக கற்பனை செய்து கொண்டார். உலகின் மிகச்சிறந்த சதுரங்க வீரர் என்று தன்னைத்தானே உருவகித்து கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறில் சிறையிலிருந்து வெளிவந்த அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் உலகின் மிகச்சிறந்த சதுரங்க வெற்றியாளரான கஸ்பரோவை வென்றார். அதை கண்டு அங்கிருந்தோர் அனைவரும் மிகவும் ஆச்சரியப்பட்டனர். வாழ்வில் பெரும்பகுதி சிறையில் இருந்த ஒருவரால் எப்படி இதனை சாதிக்க முடிந்தது என்ற வினாவிற்கு நடான் சரன்ஸ்கி, நான் சிறையில் இருந்த பொழுது ஆயிரம் முறை கஸ்பரோவை மனதளவில் வென்றிருக்கிறேன் என்று தெளிவுபடுத்தினார். அதே போன்று நாமும் மிக முழு நம்பிக்கையுடன் நாம் ஒரு ஒன்றை காட்சிப்படுத்தி கொண்டால் உத்வேகத்துடன் உழைக்க நேரிடும். நமக்கு ஒரு தன்னம்பிக்கையை தரும். ஒவ்வொரு நாளும் ஒரு நிமிடமாவது உயர்ந்த பதவியில் அமர வேண்டும் என்பதை காட்சிப்படுத்தி கொண்டால் நிச்சயம் நம்முடைய வாழ்விலே வெற்றி பெறலாம் என்று கூறியுள்ளார். அது மட்டுமல்ல, வெற்றிக்கும் சாதனைக்கும் இடையே உள்ள வேறுபாட்டினை மிக அழகாக தெளிவுபடுத்தியுள்ளார். ஓட்டப்பந்தயத்திலே ஒருவன் ஓடி பரிசு பெற்றால் வெற்றி, அதே ஓட்டப்பந்தயத்தில் ஒருவன் வேகமாக ஓடி யாரும் அடைந்திராத நேரத்தில் ஓடி வெற்றி பெற்றால் அது சாதனை என்று தெளிவுபடுத்தியுள்ளார். அதே போன்று போட்டித் தேர்வு எழுதக்கூடியவர்கள் இந்த வெற்றிக்கும் சாதனைக்கும் உள்ள வித்தியாசத்தினை கண்டு தேர்வு எழுதி அதில் வெற்றி பெற்று ஒருவன் இவரை போன்று நாமும் தேர்வு எழுதி குடிமை பணியில் அமர வேண்டும் என்று எவர் ஒருவர் உங்கள் வாழ்க்கையை எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டாக கொண்டு உருவாகிறார்களோ அப்பொழுது உங்கள் வாழ்வும் ஒரு சரித்திரமே என்று கூறியிருப்பார். எனவே எப்படி இந்துக்களுக்கு கீதை முக்கியமோ, கிறிஸ்தவர்களுக்கு பைபிள் முக்கியமோ, இஸ்லாமியர்களுக்கு திருக்குரான் முக்கியமோ, உலகில் உள்ளோர் அனைவருக்கும் பொதுவான திருக்குறள் நூல் முக்கியமோ, அதே போன்று போட்டித் தேர்வு எழுதக்கூடிய அனைவருக்கும் மிக முக்கியமான முதன்மையான நூல் போட்டித் தேர்வு பதினைந்தும் புதிது என்ற நூல். இந்த நூலினை கற்று நீங்கள் அனைவரும் குடிமை பணி தேர்விலே மிக உயர்ந்த உன்னத நிலையை அடைய வேண்டும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.